வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் CG News. வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. நீரோடை ஆக்கிரமிப்பு, விவசாய பயிர்கள் நாசம், கண்டுகொள்ளாத அரசு அதிகாரிகள்!நடவடிக்கை எடுப்பாரா மாவட்ட ஆட்சியர்? தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பொம்மிடி முதல்நிலை ஊராட்சி பி துறிஞ்சிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் மாணிக்கம் என்பவர். இவர் மழைநீர் வடிகால் நீர்வழிப்பாதையை ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி பல்வேறு முறை அரசு அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டு வைக்கின்றனர். மேலும் நீர்வழிப்பாதை ஆக்கிரமிப்பு செய்ததால் விவசாய பயிர்கள், வீடு, கிணறு போன்றவை சேதமடைந்துள்ளது. இதை பற்றி மாவட்ட ஆட்சியரிடம் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் பல்வேறு முறை மனு கொடுத்தாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பின்னர் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் வள்ளி அவர்களிடம் மனு கொடுத்தபோது அவர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரித்த பின்பு நீர்வழிப்பாதை ஆக்கிரமிப்பில் உள்ளது என்பதை உறுதி செய்து பின்னர் ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி 7/3/2025 அன்று ஆணை ஒன்று வெளியிட்டார். இருப்பினும் இன்று வரை ஆக்கிரமிப்பு அகற்றப்படவில்லை. மழைநீர் சாலையை கடந்து செல்வதற்கு பாலம் ஒன்று நெடுஞ்சாலைத்துறை கட்டி கொடுத்தும் எந்த ஒரு பயனும் இல்லை. இதை பற்றி நெடுஞ்சாலைத்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனிடையே பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்கி கொண்டு ஆக்கிரமிப்பை அகற்றாமல் இருக்கிறார்களா என்று குற்றச்சாட்டு வைக்கின்றனர். மேலும் கூடிய விரைவில் ஆக்கிரமிப்பை அகற்றவில்லை என்றால் பாதிக்கப்பட்ட ஏழை விவசாயிகள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் சாலை மறியலில் ஈடுபடுவோம் என்று கண்டனம் தெரிவித்துள்ளனர். CG News editor, publisher, உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
இந்த நீர்வழி பாதை வந்து அடைச்சிட்டுங்க. ஒரு வருஷ காலமாக தண்ணி போகாத பிளாக் பண்ணி விவசாயம் பூரா பாதிச்சிடுச்சுங்க. கிணத்து பிடுவு பூரா இறங்கிடுச்சு. வீடுனுடைய இதுவும் பூரா அஞ்சாறு இடத்துல கிராக் ஆகி எந்த நேரத்தில் எப்போ உயிர் சேதம் ஆகும்னு தெரியல. நானும் பல தடவை ஏழு எட்டு மனு கொடுத்துருக்குறேன். கலெக்டர்கிட்ட கொடுத்தேன், ஆர்டிஓ கிட்ட கொடுத்துட்டேன், தாசில்தார்கிட்ட கொடுத்தேன், ஹைவே ஏடி, ஏஇ கிட்ட எல்லாத்தையும் கொடுத்தேன். வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இது வரைக்கும் ஸ்டெப் எடுக்கவே இல்லைங்க. மேலும் மேலும் இது நடந்துகிட்டே இருக்குது. அதை நீர்வழி பாதையை வந்து நீங்களே எங்களுக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்தது, நீர்வழி பாதையை தண்ணி பயன்படுத்தலாம், ஆனால் நீர்வழி பாதையை பிளாக் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க இது பண்ணிட்டு ஆப்போசிட் இருக்கிறவங்க பிளாக் பண்ணி நிறுத்திட்டாங்க.
இதனால உங்களுக்கு ரொம்ப பாதிப்படையுதுங்களா? தண்ணி நீர்வழி பாதை அடைச்சதுனால?
ஆமாங்க, எல்லாம் அழுகி போச்சுங்க. பாருங்க, அழுகி போச்சு. அந்த பக்கம் இருந்த பயிருங்களும் அழுகி போச்சுங்க. இது வந்து மூணாவது டைம் போட்டதுங்க. மூணாவது பயிர், ஒரு வருஷத்துல மூணாவது பயிர் போட்டது.
ஏங்க, 100 ஏக்கரா வரைக்கும் பாதிக்குது அங்கிருந்து.
கழிவு நீர்லாம் கலந்து வருதுங்களா?
எல்லாம் வருதுங்க. இது வந்து வட சந்தையூர், தென் சந்தையூர், அதுலேருந்து அந்த கதிரிபுரத்து மேட்டிலிருந்து குப்பனூர், உப்பு நீர் கொட்டாய் வழியா வருதுங்க. இது வந்து இந்த இடத்துல ஹைவேஸ்காரர் என்ன பண்ணாங்க, பாலம் வேலை செய்யும் பொழுது இந்த மண்ணை வந்து டைவர்ஷன் போனா போட்டவங்க எடுக்கவே இல்லை, அடைச்சிட்டாங்க.
அடிச்சிட்டாங்க, அப்படியே
அது ஒரு காரணம். அதை பயன்படுத்தி அவங்களே அடிச்சிட்டாங்கல்ல நாம அப்படின்னு சொல்லி அவங்களும் அடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுக்கு இப்போ 80 90 வீடு இருக்குதுங்க. நாங்கள் சாபர நிலைமையில தான் இருக்குது. நாங்கள் ஏடிக்கிட்ட தாசில்தார்கிட்ட சொல்லிட்டோம், எதுவுமே ஸ்டெப் எடுக்கல.
கொசு பிரச்சனை எல்லாம் இருக்குதுங்களா?
எங்களுக்கு வந்து இப்போ என்ன தேவைப்படுதுன்னா, இப்போ போன வருஷம் வந்து மழை அதிகமாக வந்ததுனால எதுவுமே பண்ண முடியல. இங்கே தண்ணி ரொம்ப நின்றுக்கிட்டு குடும்பம்லாம் ரொம்ப பிரச்சனைல நிற்கிது. நிலம்லாம் அழுகி போச்சு. பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு வீட்டில் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். இடி வேற இடிஞ்சிட்டு இருக்கு. அங்கே வீடு கிணத்தெல்லாம் இடிஞ்சிட்டு இருக்கு.
கிணறு இடிஞ்சிருச்சு.
ஒன்றுமே பண்ண முடியல. கவர்மெண்ட்லேருந்து நாங்களும் ஒரு 10 இடத்துல இது என்ன கொடுத்துருக்கோம்னா மனு கொடுத்துருக்கோம். ஆனால் அவங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. வந்து பார்த்துட்டு ஃபார்மாலிட்டிக்கு அவசரம் பார்த்துட்டு போயிட்டாங்க. இப்போ இருக்கிற பிரச்சனையை வந்து தீர்த்து கொடுக்க முடியாம நாங்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறோம். வீடு காலி பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். பக்கத்துல அவ்வளோ கண்டிஷன்ல இருக்கோம்.
வீடு விழுந்துற கண்டிஷன்
இப்ப அதனால தண்ணி நின்னுக்கிட்டு ரொம்ப பிரச்சனை வேற. எல்லாம் தொத்தெல்லாம் எல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப இதா இருக்கு.
உடம்பு சரியில்லாத ஆகுது.
ஆனா கவர்மெண்ட்ல இருந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. அது இல்லாம எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்க மாட்டேன்றாங்க. நாங்களும் ஆமா, அதை கிளியர் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கான சொல்யூஷன் பண்ணாங்கன்னாவே போதுமானது.
எங்க
போற வரைக்கும் இருக்கு முடி வியாபாரி வரைக்கும் போகுது. பட் இவங்க எந்த ஸ்டெப்பு எடுக்கல.
இந்த தண்ணி வியாபாரி போகுதுங்களா?
ஆமா, தண்ணி
ஏரியால போகுது, அதுல
இருக்கு. இதுலயே இல்லைங்க, எஃப்எம்லயே இருக்குங்க. இது எஃப்எம்லயே இருக்கு. என்ன காரணத்துக்காக கவர்மெண்ட் கண்டுக்காத இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அது ஒண்ணுதான் எங்களுக்கு இப்ப கஷ்டம். ஸ்டாலினுக்கு கண்ணு முதல்வருக்கு தயவு செய்து இந்த இதை கொண்டு போய் சேர்த்தணும். எங்களோட கோரிக்கை அதுதான். ஏன்னா விவசாயிங்களுக்கு பண்றான் செய்யலான்னு சொல்றாருல்ல, இதுவரையிலும் அந்த புயலுக்கு பின்னாடி இதுவரையிலும் எதுவுமே செய்யல. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு அவர் என்ன செஞ்சுக்கிறாங்க எங்களுக்கு ஒண்ணும் புரியல.
இப்ப அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க. இதுக்கு பின்புலத்துல யாராவது தோன்றாங்களா கட்சிக்காரங்க? இல்ல வேற யாராவது?
இருக்கு எங்களுக்கு.
4 நாளைக்கு முன்ன பேஞ்ச மழையிலேயே உள்ள அந்த மண்டபத்துலேருந்து கடைசி வரைக்கும் அந்த தாதா கோயில் மேடு வரைக்கும் ஃபுல்லாக தண்ணிங்க. போக முடியல, வர முடியல. டிரான்ஸ்போர்ட்டும் பூரா அந்த பக்கம் நின்று போச்சு, இந்த பக்கம் நின்று போச்சு. ஒரு ஆள் இடுப்பு அளவுக்கு தண்ணி போகுது சார். இவ்வளவு போகும்பொழுது நாங்கள் எங்கே போக முடியும், என்ன பண்ண முடியும்?
பொதுமக்களுக்கு ரொம்ப பிரச்சனை,
பெரும் பிரச்சனை. போக்குவரத்து அப்படி நின்று போச்சு சார். இந்த பக்கம் போக்குவரத்து நின்று போச்சு. இடையில மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறோம். தண்ணி பூரா பிளாக் ஆனது சுற்றி சுழண்டுக்கிட்டே இருக்குது. அதுதான் எங்களுக்கு நான் மீண்டும் கோரிக்கை வைக்கிறது. எங்களுக்கு இந்த நீர்வழி பாதை ஏற்கனவே எஃப்எம்பில் இருக்கு, புதுசாக விட வேணாம் கேட்கல. பழைய முறையா பெரியவங்க காலத்துலேருந்து இருக்குது, பாரம்பரியமா பல தலைக்கட்டா வந்தது.
பாரம்பரியமா வந்தது,
பட் இவங்க வந்து ஒன் சைடா அப்படி இல்லைங்க.
சார் அப்பெல்லாம் யார்
பட் அவங்க இடத்துல அவங்க கட்டுறாங்க. பட் நீர்வழி பாதை தரக்கூடாது, அதான் முறை. ஜீவோல கொடுத்துக்கிறது அதாங்க.
இன்னொன்னு சார், ஆமா, இன்னொன்னு அதே நீர்வழி பாதை இந்த பாலத்துக்கு அடியில் தான் சார் தண்ணி போகுது.
பட்டாவில இருந்தாலும் தடுக்கக்கூடாது.
பாலம் தண்ணி போறதுக்கு தான் வச்சுக்கிறாங்க. முன்னால் பிளாக் பண்ணிட்டாங்களா இல்லையா?
கேள்வி ஒரே கேள்வி, பாலம் எதுக்கு கட்டுறீங்க? தண்ணி போறது
போறதுக்கு இப்ப அந்தாண்ட சார், நீங்களே பாருங்க, அதை பிளாக் பண்ணிக்கிறாங்களா இல்லையா?
தண்ணி போறதுக்கு.
பொதுவா நம்ம பேசலாம். யார்
நான் கேக்குறது அதுதான். தண்ணி வந்து
தண்ணி பாவம் யார் என்ன என்ன சார், இவங்களும் பாவம் விவசாயம் தான். இதை நம்பி தான் இவங்களும் இருக்கிறாங்க.
எதுக்கு பாலம் கட்டுறது?
எதுக்கு பாலம் கட்டுறாங்கன்னு நான் கேக்குறேன்.
அதான் சொல்றேன்.
வழியை தடுக்கிறதுக்கு யாரு
இந்த தண்ணி போறதுக்கு வழியே இல்ல சார்.
அது எப்படி கவர்மெண்ட் புரியல.
இவங்க எப்படி இதுல விவசாயம் பண்ண முடியும்?
பண்ணது பூரா அழிஞ்சு போச்சு
சார். இன்னொன்னு, இந்த பாலம் கட்டுறதே வந்து இந்த தண்ணி இதுல போய் அந்த இதுக்கு போய் வேப்பாடி அந்த கோயிலுக்கு தான் கட்டுறது.
கொண்டு போங்க.
பூரா ஆகு போய் இங்க பண்ணிட்டாங்க முன்னால. தண்ணி அப்படியே ரிட்டர்ன் அப்படியே நிக்குது. எங்க போகும் இந்த தண்ணி? இவங்க எப்படி சார் அதுல விவசாயம் பண்ண முடியும்?
பண்ணி கொடுங்க தயவு செய்து.
அதை பார்த்து ஏதோ பண்றதுக்கு உண்டான வழியை பாருங்க.